டார்க் சைக்காலஜி, அதாவது இருண்ட உளவியல் பத்தி 100 புஸ்தகம் படிச்சதுல நான் கத்துக்கிட்ட சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், கேட்டுக்கோங்க. ஆறாவது விஷயம், பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி இருந்தா மத்தவங்களுக்கு உங்க மேல சந்தேகமும் பொறாமையும் வரும். எல்லாரும் உங்களை குறையே இல்லாத மனுஷனா பார்த்தா உங்க நல்லதுல கெட்டது இருக்கான்னு நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. மனசளவுல ரொம்ப தாழ்ந்தும் போவாங்க. அதுக்கு பதிலா பக்கத்து வீட்டு அக்கா மாதிரியோ இல்ல தம்பி மாதிரியோ கொஞ்சம் குறை இருக்கிற மாதிரி காட்டுங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் சோஷியல் மீடியால போடுங்க. அப்போதான் நீங்களும் மனுஷன்தான்னு எல்லாரும் நம்புவாங்க. இதனால ஒரு சொந்தம் உள்ள மாதிரியும் தலைக்கணம் இல்லாத மனுஷனாவும் தெரியலாம். ரொம்ப கூலா ஃபினிஷ் பண்றது முக்கியம் மக்களே. அப்போதான் எல்லாரும் உங்களை உத்து பார்ப்பாங்க, நெருங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அஞ்சாவது விஷயம், சோஷியல் மீடியாவில் உங்களை காட்டுங்க. நிறைய பேர் இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொன்னாலும் சோஷியல் மீடியா நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு. அதனால அதை அவாய்ட் பண்றதுக்கு பதிலா எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்ல வாழ்க்கை மாதிரி ஒரு போட்டோவை கிரியேட் பண்ணுங்க. முக்கியமான ஈவெண்ட்ஸ்ல கலந்துக்கோங்க. சுத்தி இருக்க எல்லா இடத்துக்கும் டூர் போங்க. நிறைய ஹேபிட்ஸ்ல கலந்துக்கோங்க. பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி அவங்களோட இமேஜை காட்டுறாங்க. சில பேர் பொய்யாவும் கூட காட்டுறாங்க. அப்போ நாம ஏன் அப்படி பண்ணக்கூடாது? சோஷியல் மீடியா ஒரு இமேஜை விற்கிற கருவி, ஒரு கனவு. அதை யூஸ் பண்ணி நீங்க எல்லாரையும் உங்க வாழ்க்கைக்குள்ள வரவழைக்கலாம். நீங்க அவங்கள மாதிரி ஆகணும்னு நினைக்கிற மாதிரியும் செல்ஃப் பிரசன்டேஷனோட பவர் உங்களுக்கு இருக்கிற மாதிரியும் காட்டிக்கோங்க. நாலாவது விஷயம், உங்களை எல்லாரையும் நம்ப வச்சுக்கோங்க. ஏன்னா உண்மை என்னன்னா, இன்னொருத்தர் உங்களை நம்புறதுல தான் எல்லாமே இருக்கு. ஒருத்தர் உங்களுக்கு அடிமை மாதிரி இருந்தா உங்க சொல்லு பேச்சு கேட்டு நடப்பாங்க. நீங்க சொல்றத மாத்தவே முடியாது. எல்லார் வாழ்க்கையிலும் நீங்க ரொம்ப முக்கியமான ஆள்னு வச்சுக்கோங்க. அது அறிவுரையா இருந்தாலும் சரி, இல்ல திறமையா இருந்தாலும் சரி, உங்களால தான் எல்லாம் முடியும்னு நம்புனாங்கன்னா போதும், அவங்க உங்க கூடவே இருப்பாங்க. இது நல்லா கத்துக்கோங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்க தேவை அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குங்க. அப்போதான் உங்க இன்வால்மெண்ட் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா தோணும். உங்களால தான் அந்த வேலையே நடக்கும்னு தோணும். அப்ப நீங்க ஒரு வேலை செஞ்சாலும் இல்லைனாலும் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். மூணாவது விஷயம், சில சமயம் சைலண்டா போறது தான் பவர் மூவ். எப்ப பாரு சுத்தி சுத்தி வந்தா மதிக்க மாட்டாங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணாதான் வேல்யூ தெரியும். டக்குன்னு ஒரு முடிவை எடுக்காம பொறுமையா இருந்தா அதுல ஒரு அழகு இருக்கும். அது உங்க மேல ஒரு கவனத்தை வைக்கும். அதுக்கப்புறம் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. பார்ட்டி, ஃபங்க்ஷன் இல்லைனா ஏதாவது ஒண்ணுல கலந்துக்காம லேட்டா ரிப்ளை பண்ணுங்க. எப்போ பாரு அவைலபிளா இருக்காதீங்க. இதெல்லாம் உங்களை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்க இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாது. கொஞ்ச நாள் நீங்க காணாம போயிட்டா உங்க அருமை தெரியும். அதனால உங்க நேரத்தையும் உங்க கவனத்தையும் யாரும் அவ்வளவு சீக்கிரம் எடுத்துக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், கம்யூனிகேஷன் நல்லா கத்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். மயக்கிறது, புரிய வைக்கிறது, எல்லாரோடையும் கனெக்ட் ஆகிறது, இதெல்லாம் ஒரு முக்கியமான ஸ்கில். இது உங்களோட சோஷியல் வட்டத்தை பெருசாக்கும். உங்க இன்ஃப்ளூயன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். நல்லா பேசுறதுக்கு நிறைய பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்க முக்கியம்னு ஃபீல் பண்ண வைங்க. அப்போதான் உங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. அப்போதான் மற்றவங்க உங்களை உத்து பார்ப்பாங்க. முதல் விஷயம், சக்சஸ் ரொம்ப ஈஸியா இருக்கணும். மற்றவங்களுக்கு அது கஷ்டம்னு தெரியக்கூடாது. நீங்க செய்யறத ரொம்ப பெருசா காட்டாதீங்க. சக்சஸ்னா நிறைய காசு பணம் இல்ல, பெரிய வீடு இல்ல, எல்லாத்தையும் ஈஸியா பண்ணி முடிச்சா அது சக்சஸ்.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுனா மதிக்க மாட்டாங்க. எல்லா வேலைகளையும் கூலா முடிங்க. ஒரு புது ஸ்கில் கத்துக்கிறது இல்ல கரியர்ல ஒரு நல்ல நிலைமைக்கு போறது எல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம்னு நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஒரு பகுதின்னு காட்டுங்க. இதுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு காட்டிக்காதீங்க. திறமையா எல்லாத்தையும் ஈஸியா பண்ணா எல்லோரும் உங்களை மதிப்பாங்க. இப்போ சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நீங்க தான் கிங். நன்றி.